என்ன லஞ்ச் இன்னைக்கு? ஓகே, கர்ட் ரைஸ், தயிர், அப்புறம் ஊறுகாய், அப்பளமா? ஓகே, சாப்பிடுங்க. வெஜிடபிள் கொண்டு வாங்க. ஒவ்வொருத்தரா உங்க மம்மியை ஸ்கூலுக்கு வர சொல்லுங்க, நான் பேசுறேன். நீங்கப்பா?
Vegetable biryani.
கேரட்டா?
Vegetable.
ஓ, vegetable biryani, very good. Potato, then egg. ஆதிராக்கெல்லாம் clap பண்ணுங்க. Very good. அவங்க வெஜிடபிளும் கொண்டு வந்திருக்காங்க, எக்கும் கொண்டு வந்திருக்காங்க. Very good. நீங்கப்பா?
தக்காளி சோறு.
தேஜு, தக்காளி சோறு. ஓகே. காய் எங்க? ஸ்கூலுக்கு போ, கீழே போ. எக்கு கொண்டு வந்து எக்கு போட்டாங்கன்னா வாங்கிட்டு வா, போங்க. போ, நீ போம்மா. உங்கள் பாட்டி தானே இருக்காங்க, உங்கள் பாட்டி தான் தருவாங்க. போ, எக்கு வாங்கிட்டு வந்து சாப்பிடு. எந்திரி, எக்கு சாப்பிடாம இருக்கக்கூடாது, எந்திரி. உங்கள் பாட்டி இருக்காங்க, தருவாங்க, போ போ. இந்த பாப்பாக்கு வாங்கி கொடு, எந்திரி, போயிட்டு வா. நீ என்னப்பா காவியா லஞ்சு?
சொரக்காய் குழம்பு.
சொரக்கா குழம்பு, எக்கு. Very good. வெஜிடபிளும் கொண்டு வந்திருக்கீங்க, எக்கும் கொண்டு வந்திருக்கீங்க, சூப்பர். போங்கன்னு சொன்ன ரெண்டு பேரும் இப்போ எக்கு வாங்கிட்டு வரணும் என்கிட்ட. நான் இங்கே எடுத்து முடிக்க கூட நீங்கள் வந்து என்கிட்ட காட்டுறீங்க. உங்கள் பாட்டி இருக்காங்க, வாங்கிட்டு வந்து சாப்பிட்ணும். போங்கம்மா, ரெண்டு பேரும் போங்க. ஓகே, நீங்கள் என்னப்பா? ரித்திகா, நீங்கள் ரித்திக்ராமா? ஓகே, என்ன சார்?
குருமா.
சாம்பாரா?
குருமா.
குருமா, உருளைக்கிழங்கு குருமா. வெரி குட், கொண்டு வந்திருக்கீங்க. பொட்டேட்டோ இன்னும் நிறையா கொண்டு வாங்க. என்னப்பா நீங்கப்பா?
மேம், பருப்பு.
சரி, என்ன கொண்டு வந்தீங்க சொல்லுங்க. சரி, ஓப்பன் பண்ணி வைங்க, வரேன். மித்திரனை காணோம். உங்க ரெண்டு பேரும் இப்போ வரேன் நான். நீங்க என்னப்பா? Lemon rice, potato, very good, super. நீங்கப்பா?
பிரியாணி மேம்.
ஓ, பக்ரீத் பிரியாணி வந்துருச்சா? இங்கே பாரு. ஏன்டா மட்டன் தானே செய்வீங்க நீங்கள்? நீங்கள் சிக்கனு? நீங்கள் மேக்ஸிமம் மட்டன் தானே செய்வீங்க?
எஸ் மேம், நான் நேற்று செஞ்சோம் மேம். இன்னைக்கு அம்மா இது செஞ்சுட்டாங்க.
இன்னைக்கு வேற செஞ்சாங்களா அம்மா பக்ரீத்துக்கு? அடாடாடா, டெய்லி பிரியாணியா? சரி, நீங்கப்பா? ஏன் நீ பிரியாணி கொண்டு வரலையா இன்னைக்கு? இல்லை. அது என்ன அது குழம்பு?
குழம்புல மிஸ், தக்காளி ரைஸ்.
ஓ, டொமேட்டோ ரைஸு, எக்கு. ஓகேவா, சாப்பிடுங்க. நீங்கள் என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
லெமன் சோறு.
நல்ல பிள்ளை. Lemon rice, beetroot, very good. Clap பண்ணுங்க. உங்க நேம்?
நிகிலேஸ்வா.
ஆ, நிகிலேஷ்க்கு கிளாப் பண்ணுங்க எல்லாரும். பீட்ரூட் கொண்டு வந்திருக்காரு, வெரி குட். நீங்கப்பா?
Ma'am.
Very good. Sambar, vegetable போட்டு பொட்டேட்டோ, வெரி குட். மித்ரன் ஸ்ரீகுருக்கு கிளாப் பண்ணுங்க எல்லாரும். சூப்பர். ஆதவன், சாம்பார், எல்லா காயும் போட்டு சாம்பார், வெரி குட்.
சாம்பார். மேம், சாம்பார்
நீங்க ரெண்டு பேரும் மித்ரன் என்னது காட்டுங்க, ஓபன் பண்ணுங்க.
கீழே வை, கீழே வச்சுக்க, சிந்திராம. ஓகே, காட்டுங்க. தேங்காய் சாதம் ஓகே. வெஜிடபிள் காணோம், எக்கு காணோம். ஓகே, சாப்பிடுங்க. நீ ஓப்பன் பண்ணியாச்சா?
மேம்.
இரு இரு, வரேன் வரேன், நான் ஓப்பன் பண்ணி தரேன், இரு.